வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆடு மாடுகளுக்கு தீவனமாக கொடுக்குற சோளத்தட்டு, சோளப்பயிர் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சோளப்பயிர் வந்து பார்த்திங்கன்னா 40லேருந்து 45 நாளுக்குள்ளார வளர்ந்துரும் விதைச்சிலேருந்து. ஆனால் வந்து சோளப்பயிர் வந்து ஒரு 60-65 நாளுக்கு அப்புறம் தான் புடை தள்ளும். புடை தள்ளுனதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஆடு மாடுகளுக்கு அறுத்து போடணும். அதுக்கு முன்னாடி அறுத்து போட்டோம்னா ஆடு மாடுல சொக்கி போயிடும். சொக்கி போய் ஒவ்வொன்று செத்து கூட போயிடும், இறந்துரும். இளந்தட்டை அறுத்து போட்டோம்னா சொக்கி போயிடும் ஆடு மாடு இதெல்லாமே. நம்ம என்ன பண்ணணும், நல்லா புடை தள்ளி 60 நாள் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறமேட்டு தான் புடை தள்ளும். புடை தள்ளுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அறுத்து அறுத்து போட்டுகிட்டே இருக்கலாம். புடை தள்ளுனதுக்கப்புறம் நல்லா புடை தள்ளி தட்டு முத்துனதுக்கப்புறம் அறுத்து காய வச்சு பதப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னாலும் ரொம்ப நாளைக்கு அப்படியே போர் போட்டு பட்டறை போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஆடு மாடுங்களுக்கு நல்லா போட்டு மழை காலத்தில் கூட போட்டுக்கலாம். மழை வெயில் எல்லா காலங்கள்லேயும் போட்டுக்கலாம். இது வந்து சிறந்த உணவாக ஆடு மாடுகளுக்கு நல்ல தீவனம் வந்து இந்த சோளப்பயிறு முக்கியமான பங்காற்றுது. சோளத்தட்டு இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பட்டத்துலேயும் நல்லா விளையும். முக்கியமாக தண்ணி பாயிற காடாக இருந்தால் நல்லா விளையும். மேட்டுக்காட்டு பட்டம் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம், சித்திரை வைகாசியில் கொஞ்சம் சுமாராக தான் விளையும். அடுத்த பட்டம் தான் நல்லா விளையும். பாருங்க, மயில் மேய்ஞ்சிட்ருக்குது நம்ம காட்டில். நன்றி, வணக்கம் நண்பர்களே. தட்டைச்செடி, தட்டைக்காய் வந்து காய்ச்சிட்ருக்குது. வந்து இந்த ஓரம்லாம் மழை பெய்யாதனால காஞ்சிட்ருக்கு, செடியெல்லாம் காஞ்சிருச்சு. பாருங்க எப்படி காஞ்சி போச்சு. இது வந்து மேட்டுக்காட்டு கிழக்காய் போட்டுச்சு, அதில் போட்ட தட்டைக்காய். இப்போ வந்து ஒரு 10 நாளாகவே மழை இல்லை, அதுக்கு முன்னாடி பெஞ்ச மழை தான். செடியெல்லாம் பார்த்திங்கன்னா உடனே காஞ்சி காஞ்சி போக ஆரம்பிச்சிருச்சு.
சோளப்பயிரை எல்லாம் வாடிட்டு இருக்குது. நல்லா நெருக்கமாக முளைக்கல. நிறையா சோளம் விதைச்சோம், எல்லாம் நல்லா முளைக்கவே இல்லை, முளைப்பே இல்லை. நல்லா பில்லு முளைச்சிட்டு கிடக்குது பாருங்க. இந்த சைடு வந்து நம்ம கொத்தாரங்க விதையை ஊனி விட்டோம். அதுலேயே இதுக்கு மட்டும் தண்ணி கட்டணும். இது கொஞ்சம் கருகருன்னு இருக்குது செடி. தண்ணி பாயறதுனால நல்லா இருக்குது. தட்டை செடி இதெல்லாம் பாருங்க, அப்படி கொஞ்சம் கூட வாடவே இல்லை. தண்ணி மழை தண்ணி, மழை பெஞ்சா கூட நல்லா இருக்கு. மழை தான் முக்கியமாக தண்ணி கட்டுறத விட. பாருங்க, நல்லா கொடி கொடியாக தழைஞ்சிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தட்டைக்காய் இப்போ வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி எல்லாம் ஓட்டை போட்டு சாப்பிடுது இந்த காயை. இது வந்து மருந்து தெளிப்பான் தெளிக்கணும். தட்டைக்காய் வந்து இந்த மாதிரி விளைஞ்சி இப்படி காஞ்சிரும். இது நம்ம அறுத்து உள்ளே இருக்கிற பருப்பை வந்து எடுத்து இப்போ குழம்புக்கு யூஸ் பண்ணலாம். இது பட்டைப்பயிர் பார்த்திங்கன்னா இது வந்து 1.5 மாதத்துலேயே இப்போ வந்திருக்கு. 2 மாதம் விதைச்சி 2 மாதத்துல தட்டைப்பயிர் வந்துருச்சு. முதல் பட்டம் காய் இது. இன்னும் காய் காய்ச்சிட்டு இருக்குது, இன்னும் காய்க்கும். அப்புறம் வந்து ஒரு வெண்டைக்காய் காய்ச்சிருக்குது. இந்த வெண்டைக்காய் அறுத்துட்டு போகலாம். ஒரே ஒரு வெண்டை செடி முளைச்சிருக்குது. நம்ம காட்டு குப்பை அள்ளி கொட்டின விதையில குப்பையிலேருந்து முளைச்ச விதை இது. வந்து கொத்தாருங்க விதை வந்து வாங்கிட்டு வந்து ஊன்னது ஆஃபீஸில். இது வந்து பார்த்திங்கன்னா செடி 20 நாள் செடி இந்த அளவுக்கு இருக்குது. வெண்டைக்காய் நம்ம உடச்சிக்கலாம். தட்டைப்பயிறு பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா வெள்ளை தட்டைப்பயிறு. நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம், விவசாயிகளையும் காப்போம்.
இந்த தட்டைக்காய் வந்து பச்சையாக வேக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இல்லைன்னா பருப்பு காஞ்சதுக்கப்புறம் கத்திரிக்காயில் போட்டு செய்யலாம். வறுத்து பருப்பு குழம்பு வைக்கலாம், தட்டைப்பயிறு குழம்பு. இது வந்து உணவில் மிக முக்கியமான பங்கு தட்டைப்பயிருக்கு இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இது புளிச்சக்கீரை ஒரே ஒரு செடி தான் முளைச்சிட்டு இருக்குது, நாட்டு புளிச்சை. கெண்டி புளிச்சன்னு ஒரு புளிச்சக்கீரை இருக்கும், அது கருப்பாக இருக்கும். பனைமரம், பனம்பழம் எல்லாம் பழுத்துட்டு இருக்குது, காஞ்சிருச்சு. இதுக்கு மேலே பனம்பழம் விழுவும்.